எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ள இடம் 1.5 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்கும் இருக்குது. அதுவும் குறைஞ்ச பட்ஜெட்டில் DTCP approval பெற்ற மனை. இந்த சைட்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, வாவகுளத்துலேருந்து மீனாட்சிப்பட்டி ரோட்டில் ஹோலி கிராஸ் காலேஜுக்கு பக்கத்துலேயே 500 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. நம்ம முடிவைத்தானத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துலேயும், மீனாட்சிப்பட்டி மெயினில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இடையிலேயே அமைஞ்சிருக்குது. DTCP approval பெற்ற மனை, ரோடு, மின்சார வசதியெல்லாம் செய்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைன்னா உங்கள் ஃபோன் நம்பரையும் உங்கள் பேரையும் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் முன்னால் உள்ள இடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். பணம் எதுவும் கட்ட தேவையில்லை. எத்தனை சென்ட் தேவைங்கிறத மட்டும் நீங்கள் குறிப்பிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சென்டின் விலை 1,80,000. பத்திரப்பதிவு, பட்டா இலவசம். பாருங்கள், ரோடு முகப்புலேயே பிளாட் ஸ்டார்ட் ஆகுது. குறைவான விலையில் எதிர்கால முதலீடு செய்ய விரும்புனீங்கன்னா கால் பண்ணுங்கள். விவரங்களை தரேன். நன்றி, வணக்கம்.